வாடகாய் மக்களை எல்லாத்துக்கும் வணக்கம் நம்ம இந்த வரஞ்சோய் டெக்ஸ் அப்படின்ற கடையில் தான் பேசுகிறோம் இந்த கடையில் இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா சின்ன குழந்தைகளுக்கு தேவையான அருமையான ரெடிமேட் கலெக்ஷன்ஸும் அதுபோக வந்து ஜென்ஸுக்கு தேவையான ரெடிமேட் சர்ட்ஸு சாரீஸு சுடிதார் மெட்டீரியல் மாதிரி நிறைய ரகங்கள் பார்க்க போகிறோம் இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியாகவும் அதே நேரத்தில் பொருள் ரொம்ப தரமாகவும் சூப்பரான கலெக்ஷனாக தான் பார்ப்போம் போகிறோம் வாங்கிற வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ பார்த்திங்கன்னா இது சின்ன பையங்களுக்கு உண்டான அருமையான ஒரு ஷர்ட்டு காட்டன் செட்டுங்களா ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் தான் நான் காமிக்கக்கூடிய ஒரு சின்ன உண்டான ட்ரெஸ்ஸும் சரி அதே மாதிரி கேள்ஸ் சிறுமிகளுக்கு உண்டான ட்ரெஸ்ஸும் சரி ஓகேங்களா இங்கே வரும் ரொம்ப கம்மியான ரேட்டு ரேட் இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி ஓகே ஓகே சூப்பராக இருக்கும் ஒரு அருமையான கலெக்ஷன்ஸு இங்கே இருங்க எல்லாத்துக்குமே தனித்தனியாக ரேட் சொன்னோம்னா கொஞ்சம் டைமிங் ஆயிடும் நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியாது அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு காமனாக சொல்லிவிட்டு உங்களுக்கு ரேட் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் எடுக்கணுமா இந்த வருஷம் திருவாழி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுமா தாராளமாக சின்ன குழந்தைகளுக்கு மெயினாக வந்து வரிஞ்சொழி டெக்ஸ்க்கு வாங்க சூப்பரான கலெக்ஷன்ஸும் நீங்கள் பாருங்க ஓகே ஓகே நம்மள்ட்ட எப்பவுமே ரேட்டு கம்மி தான் அதே அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போவுமே ரேட்டு கம்மி தான் ஓகேவா டிசைன்ஸ் நிறையா இருக்குது இங்கே பாருங்கள் கையில அருமையான டிசைன்ஸு இங்கே பாருங்கள் ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் இங்கே இருக்கு சூப்பராக இருக்குது சின்ன பையங்களுக்கு ஒரு அருமையான கலெக்ஷன்ஸுங்க நீங்கள் வந்து அப்படியே ஒரு பத்து செட்டு அஞ்சு செட்டுன்னு எடுத்தீங்கன்னா உருமாத்துக்கு நீங்கள் போட்டுக்கலாம் அந்த மாதிரி தீபாவளிக்கும் போட்டுட்டு அப்படியே உருமாத்துக்கும் போட்டுக்கலாம் சூப்பராக பாருங்க இதெல்லாம் தக்கின்னா கூட எவ்வளோ சார்ஜஸ் ஆக வேண்டும் இங்கே பாரு இங்கே பாருங்க சூப்பராக இருக்கா ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸு சின்ன குழந்தைகளுக்கு தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது சூப்பராக ஒரு அட்டகாசமாக நம்ம மக்களுக்காக சூப்பர் கலெக்ஷனாக வந்துருக்கு பாருங்க சைஸ் எல்லாமே கிடைக்கும் எல்லா சைஸும் கிடைக்கும் உங்களுக்கு சின்ன பசங்களுக்கு எல்லா சைஸும் இருக்கு ஆமாம் பதினாலு வயசு பதினஞ்சு வயசு வரைக்கும் இருக்குது

எல்லாமே இருக்கு நல்ல பெரிய சைஸ் இருக்குது இந்த சைஸ் இருக்குது இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த உடனே பார்த்துட்டுருக்காங்களே இதெல்லாம் வந்து காட்டெக்ட் ஷர்ட்டு இருந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கு ஷர்ட் பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது நூறு முதல் முந்நூறு வரை வேறு எவ்வளோக்குமே போக வேண்டிய அவசியமே இல்லை முப்பத்தெட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு பிடித்த சைஸ் அவங்க ஏற்ற சைஸு என்னென்ன சைஸ் தேவை இருக்கோ அந்த சைஸ் ஃபுல்லாக இருக்குது நல்லா இருக்கு அருமையாக இருக்கும் சாமி கலெக்ஷன் எப்படி இருக்குது நான் கேட்குறக்காக சொல்ல வேணாம் சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் கேட்டுக்கங்க கஸ்டமரே சொல்கிறாங்க கேட்டுங்க எப்படி இருக்கு நீங்கள் வாங்கிட்டு போகும்போது உங்கள் ரேட் எல்லாம் மன திருப்தியாக இருக்கு நீங்களே சொல்லிட்டு சொல்லிக்குவீங்க அந்த மாதிரி தான் இருக்கும் அருமையான செட்டு எல்லாமே சாமி வாங்க சாமி சூப்பராக இருக்கும் பிளாக் பிளாக் இருக்கும் பிளாக்கு எல்லா கலருமே உங்களுக்கு எல்லா சட்டங்கேயும் இருக்குது குமிஞ்சு கிடக்குனே வச்சுக்கோங்களேன் ஜென்ஸ் இதெல்லாம் ஜென்ஸு சின்ன குழந்தைய ஜென்ஸு எல்லாத்துக்கும் உண்டான ஒரு அருமையான சற்று பசங்களுக்கு பசங்களுக்கு பாருங்க சேம் கலர் எல்லாமே இருக்கு நீங்கள் பிடிச்ச பார்த்து பொறுமையாக நிதானமாக எடுக்கணும் நீங்கள் பொறுமையாக நிதானமாக மட்டும்தான் எடுக்கணும் வேற எதுவுமே கிடையாது பாருங்க கலெக்ஷன் அப்படியே எல்லாத்தையும் வீடியோல காட்டுறேன் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு நிறைய இருக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் ஆமா அருமையா இருக்கும் இந்தாரு பாத்தீங்களா இது மெட்டீரியல் நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க நூறு முதல் 100 ஆமா ஆமா எதுவுமே ரேட்டே மெட்டீரியல் நூறு முதல் அப்புறம் வச்சுருக்கோம் அது வந்து கஸ்டமர் டீட்டெயில் கஸ்டமருக்கும் கொடுத்துருவோம் இந்த வருஷம் தீபாவளிக்கு மட்டும் ஒரு சூப்பரான கலெக்ஷனு சார் இது புரியாதுல்ல இது வந்து உங்களுக்கு டாப்ஸு சால் எல்லாமே வரும் பேண்ட்டு சால் அப்புறம் காட்டன் அருமையான காட்டன் அதே மாதிரி ஸ்டாலு சால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் தேர்ட்டி ருபீஸ் வெறும் முப்பது ரூபா ஏங்கப்பா எத்தனை கலரு எல்லா கலரும் எல்லாமே இருக்காது எல்லாமே இருக்குது முப்பது ரூபா இருக்கு முப்பது ரூபா முப்பது ரூபா தான் தீபாவளி ஆஃபர் ஃபேன்ஸி இந்தாருங்க முப்பது ரூபா எங்கேயுமே கிடைக்காது தீபாவளி ஆஃபர் நீங்கள் ஒன்று கூட எடுத்துக்கலாம் ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம் தாளா எடுத்துக்கலாம் இந்த மாதிரி பூரா சாலில் இந்த சால் எவ்வளோ முப்பது அதே முப்பது தான் சால் தாளை தொட்டா முப்பது இதிலே வந்து நல்ல லென்த்தான காட்டன் சால் இருக்குது அது கொஞ்சம் பூரா வரும் ஒரு ஒன்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது இவ்வளோ அதுக்கு மேலே கிடையாது சூப்பராக இருக்கும் ஒரு இரநூறுவா முந்நூறுவா இப்போ சால்லாம் நம்ம எண்பது ரூபா நூறு எடுத்து இதெல்லாம் இருக்குது லெகின்ஸு லெகின்ஸு இது எல்லாமே இருக்குது இதெல்லாம் இருக்குது பாருங்கள் ஃபேன்சி இது பூரா லெகின்ஸ் தான் அருமையான கலெக்ஷன் இது பூரா பாருங்க சூப்பராக இருக்கும் இது எல்லாமே உங்களுக்கு வந்து

முந்நூறு கிடையாது இது வர பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து நூற்றம்பது இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு இன்னர்ஸ் எல்லாமே இருக்கு இன்னர்ஸ் எல்லா ஐட்டமும் இருக்கு எல்லாமே இருக்குண்ணே ஜிம்மிஸ் இருக்கு பேண்டிஸ் இருக்கு இந்த இருக்கு எல்லாமே இருக்கு உங்களுக்கு பேண்டிஸ் ஜிம்மிஸ் எல்லாமே இருக்கு டென்ஸுக்கு இருக்கு டென்ஸுக்கு இருக்கு சென்ஸுக்கு பசங்களுக்கு பெண்களுக்கு ஆமாம் அனைவருக்கும் சூப்பரான கலெக்ஷனு அதே மாதிரி பாருங்க டி ஷர்ட் நூறு டு முந்நூறு நூறு டு இரநூத்தம்பது

நம்ம சொல்றோம்னா நீங்க உள்ள வந்தோடன எடுத்துதான் கட்டாயம் கிடையாது பாத்துட்டு தான் எடுக்க போறீங்க உங்களுக்கு பிடிச்சா எடுக்க போறீங்க அப்போ நான் உங்களுக்கு கம்மியா கம்மியாக தான் நீங்க வாங்குவீங்க அதில் மாற்றுக்கிறதுக்கே இருக்கா இல்ல மாறாது ஆமா அவ்வளவுதான் ஆனா வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரெண்டு தான் எடுக்கணும்னு நினைச்சி வருவீங்க கண்டிப்பா நம்மளும் பத்து பீஸ் எடுப்பீங்க அதுக்கு மாற்றுக்கிறதுக்கே நம்மள டூ பீஸ் எடுக்கணும்னு வருவீங்க அப்படி அப்படி இருக்கும் இருக்கும் குவாலிட்டி நல்லா இருக்கும் கலெக்ஷன் அப்படி இருக்கும் குவாலிட்டி உங்களுக்கு தெரியாத நம்ம பேரை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அவ்வளோதான் மக்கள் சேர்ந்தா போதும் வேற என்னத்தை இந்த வருங்க பூரா சட்டைங்க தான் இதெல்லாம் ஒன் பிப்டிங்க மறந்து ஒன் ஃபிஃப்டிங்க சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் சூப்பரமாக இருக்கு சிறுமிகளுக்கு உண்டான ட்ரெஸ்ஸு சின்ன குழந்தைங்க பெண் குழந்தைகளுக்கு உண்டான ட்ரெஸ்ஸு சூப்பரா இருக்கும்

இது வந்து தீபாவளி ஆஃபர் தீபாவளி ஆஃபர் ஆமாம் ரூபாய் இரநூத்தம்பதுலேருந்து ஐநூறு ஐநூறுவா ஐட்டத்தை பொறுத்து மாதிரி ஆமாம் ஆ ஐநூறுவா ஃபுல்லாக அப்படி சொல்லுங்க சூப்பராக இருக்கா

ஒரு விளம்பரம் வரும் பார்த்தீங்களா சூப்பரா இருக்கு எப்படி பாருங்க ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ் அப்படின்னா நீங்க சொல்லணும் சின்ன குழந்தைகளுக்கு ஏதாவது கடமைக்கு வச்சிருக்கோம் நினைக்க வேணாம் உங்களுக்கு தேவையான சூப்பரான ஒரு அருமையான பிடித்தமான ட்ரெஸ்ஸஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க ஓகேவா சொல்லுங்க ஓகே சூப்பர் அதான் எனக்கு வேணும் முந்நூறுவாய்க்குள்ள நூறுலேருந்து முந்நூறுக்குள்ள அதையும் மென்ஷன் பண்ணிடுங்க எல்லாம் அதுலேயே வந்துடும் நூறு வரும் நூற்றம்பது வரும் இரநூறு வரும் இரநூத்தம்பது வரும் முந்நூறு வரும் முந்நூறுக்கு மேலே உங்களுக்கு வராது கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கு டிசைன்ஸ் நிறையா இருக்கு அருமையான கலெக்ஷன் அருமையான டிசைன்ஸு இதில் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஐட்டமாக நீங்கள் பாருங்க பார்க்க பார்க்க பரவசமாக இருக்கும் இப்போ நீங்கள் பார்க்க போறது காட்டன் சேலை ஒரு அருமையான சிலை சூப்பராக இருக்கும் இந்தருங்க சூப்பர் ஒரு பிரம்மாதமான கலெக்ஷன்ஸ் அப்படியே நீங்கள் சொல்லுங்கள் பார்த்தீங்களா சூப்பராக இருக்கும் இது வந்து அருமையான காட்டனை வயசானவங்க வயசு கம்மியானவங்க நடுத்தரமான வயசு யார் வேணாலும் கட்டலாம் ஏன்னா இன்னைக்கு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பட்டுச்சேலை பட்டுச்சேலை எல்லா டைப்பும் இருக்குது எல்லா டைப் ஆனால் ஒன்றுமே இல்லைனே ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள சேலை எழுநூத்தம்பது ரூபாணே சூப்பரா இருக்குனே 750 எஸ் நீ 1000 மணிக்குள்ள சேட வாவ் சூப்பர் பட்டி மாதிரி பல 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 மின்னும் நீ உங்களுக்கு பார்க்க காட்டன் சேல தான் ஆனா பட்டி மாதிரி இருக்கும் ஆமா ஆமா பட்டி சேல லுக்ல தான் இருக்கு பாத்தீங்களா எனக்காவோ உங்களுக்காவோ வியாபாரத்துக்காகவே சொல்லல உள்ளதை சொல்றேன் இது பாடரா இருங்க

எப்படி இருக்குது ஃபுல்லாக உழைக்க முடியாது மேக்சிமம் ரெண்டு சிலைய மட்டும் அனுப்பிச்சுறேன் இது இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம கடையை பொறுத்தவரைக்கும் சேலையாக இருக்கணும் ரெடிமேட் ட்ரெஸ்ஸாக இருக்கணும் எல்லாமே உங்களுக்கு ரேட்டு கம்மியாக வந்து பொருள் வந்து தரமாக நம்ம கொடுத்துட்ருக்கோம் தொடர்ந்து நம்ம கடைக்கு வாங்க ஒரு தான் விஷ் பண்ணி பாருங்கள் எல்லா கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குது உங்களுக்கு தேவையான கலெக்ஷன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி குறிப்பாக ரேட்டு கம்மியாக நம்ம கடையில் இருக்குது நீங்கள் இந்த வருஷம் தீபாவளிக்கு கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாகவும் உங்களுக்கு வந்து பொருள் நல்ல பொருளாகவும் எடுத்து நீங்கள் வந்து பயன்படணும் அப்படின்னா நம்ம வரிஞ்சோட டெக்ஸ்க்கு வாங்க சூப்பராக இருக்கா எங்கள் லொக்கேஷன் அமைஞ்சிருக்குன்னு சொல்லிடுறேன் மதுரை கீழவாசல் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்ல நம்ம வரிஞ்சோடி டெக்ஸ்ட் இருக்குது தொடர்ந்து வாங்க யூடியூப் சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள் அதே நேரத்தில் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மற்றவங்களுக்கும் இந்த சேனலோட நம்ம வீடியோவோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள் ஓகே தேங்க்யூ பாய்